ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை இருபத்தி நான்காவது பாசுரம். அன்னி உலகம் அளந்தாயடி போற்றி, சென்னங்கு தென் இலங்கை செற்ற போற்றி, பொன்னச்சகட முறை தாய் புகழ் போற்றி, கண்ணுக்குள்ள எழுந்தாய் குரல் போற்றி, குன்னுக்குடைய இடுத்தாய் குணம் போற்றி, வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்னென்னும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்னியம் வந்த இறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் அன்று இவ்வுலகத்தை அளந்த உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு, இலங்கையை அழித்த உன் வீரத்துக்கு பல்லாண்டு, சகடாசுரனை அழித்த உன் புகழுக்கு பல்லாண்டு, வஸ்தாசுரனை அழித்த உன் கழலுக்கு பல்லாண்டு, குன்று குடையடித்த உன் குணத்துக்கு பல்லாண்டு என உன்னை புகழ்ந்து கொண்டு நாங்கள் எப்பொழுது வந்தோம், எங்கள் மேல் இரக்கம் காட்ட வேண்டும் என என ஆண்டாள் தாயார் கூறுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.